ஓம் நமோ நாராயணா. பெருமாளுடைய அருளால இனி வருகின்ற நாட்கள் எல்லாம் இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டு இருப்பாங்க அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பெருமாளுடைய வாக்கின்படி இனி வருகின்ற காலங்கள்ல கன்னிராசி நண்பர்களுக்கு நடக்க இருக்கின்ற கிரகநிலை மாற்றம் எப்படி அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு நீங்க செல்லும் போது இந்த முறையில வழிபட்டு பாருங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய அருளால உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வாக அமையுங்க. மேலும் நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசி நண்பர்களே, உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்கள்ல அமைஞ்சிருக்கு. அஸ்தமம் சித்திரை 1, 2 பாதங்கள்னு நட்சத்திரங்களாக வருதுங்க. கிரக நிலையை பொறுத்தவரை இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா ராசியில செவ்வாய்னு, தைரிய வீரஸ்தானத்துல சந்திரனும், ரண ருண ரோகஸ்தானத்துல சனினே, ராகு தொழில் ஸ்தானத்துல குருனே, லாபஸ்தானத்துல சுக்கிரனும், அயன சயன போகஸ்தானத்துல சூரியனே, புதனு கேதுன்னு வலம் வரப்போகுதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, பெரியவர்களுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திருங்க. பணவரவு நன்றாக இருக்குது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா சமூகத்துல அந்தஸ்தும் மரியாதையும் நீங்க பெறுவீங்க. தூரதேச பிரயாணங்களுக்கு சூழ்நிலை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்காக தங்கு தடையின்றி நடைபெற போகுதுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில மாறப்போகுது. ஆரோக்கிய குறைபாடு இனி நீங்கிடுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரம் லாபகரமாக இருக்குங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்க செயல்திறமை அதிகரித்து காணப்படுவீங்க. பங்கு மார்க்கெட்டிங்ல முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியம் நல்லபடியாக நடந்து முடியுங்க. பதவி உயர்வு நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திருங்க. தொழில் நிமித்தமாக வெளியூருக்கு நீங்க அடிக்கடி செல்ல நேரிடலாம். குடும்பத்துல சந்தோஷம் இருக்க போகுது. உறவினர்கள் வருகை இருக்குங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைத்திருங்க. வாகனங்களுடைய சேர்க்கை இருக்குது. பெண்கள் உங்களது செயல்களுக்கு மற்றவர்களுக்கு ஆதரவு கிடைத்திடும். கலைத்துறையினர் பொறுத்தவரை இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட தாமதமாக கூட முடியலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில பணியாற்றுபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதில் தைரியம் உங்களுக்கு உண்டாகிடுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான காரியங்களை நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த அனுபவங்களை நீங்க பெற போறீங்க. நீங்க பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த முறையில வழிபட்டு பாருங்க. பெருமாளுடைய வாகனமாக இருக்கக்கூடிய கருடனை நீங்க வணங்கிய பின்னாடி தாங்க மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெருமாளை ஒரே சிந்தனையுடைய வணங்கி வழிபாடு செய்யணும். நீங்க கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உங்க கண்களுக்கு தெரியக்கூடிய ராஜகோபுரத்தை முதல்ல நீங்க வணங்கிட்டு தான் கோவிலுக்குள்ள நுழையணுங்க.
கோவிலுக்கு வர முடியலனா கூட தூரத்தில் இருந்தபடியே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை தரிசனத்திற்கு சமம்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் உங்களுக்கு கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தி தருங்க. நீங்க கோவில இருக்கக்கூடிய நுழைந்தவுடனே தெரியக்கூடிய பலிபீடம்ல அதன் அருகிலே நின்று வணங்கிய பின்புதான் உள்ளே செல்லணுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பத்தை வணங்கணும்னு கொடிக்கம்பத்தின் தான் கோவில்களை திருவிழாக்களை கொடியேற்றி அதை ஊர் முழுவதும் தெரிவிப்பாங்க. அடுத்து பெருமாளின் வாகனம் சொல்லக்கூடிய கருடன் மண்டபத்துக்கு அமைந்திருக்கல அங்கேயும் வணங்கிட்டாங்க. மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெருமாளை ஒரே சிந்தனையோட வணங்க செல்லணும். பின்பு பார்த்தீங்கன்னா லட்சுமி, ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர்னே ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், சரஸ்வதி ஆழ்வார்களை தனித்தனியாக வணங்கிடுங்க. கோவிலை விட்டு நீங்க வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா சிறிது நேரம் உட்கார்ந்துட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த பெருமாளிடம் ஒன்றை மனதார வேண்டிக் கொண்டீங்கன்னா நிச்சயம் நிறைவேறிடுங்க. இந்த முறையில நீங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு பாருங்க. கன்னிராசி நண்பர்களே, நிச்சயம் அந்த பெருமாளுடைய அருளால இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்க ஆரம்பிக்குங்க. தொடர்ந்து இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு வேலையுமே மிகவும் பொறுமையாக பொறுப்போடு செய்து முடிக்க ஒரு நேரம் தாங்க இது. முக்கிய நபர்களுடைய உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாக தான் உங்களுக்கு வந்து சேருங்க. விருப்பங்கள் கைகூடி வரப்போகுது. நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயர்ந்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மற்றவருடன் நீங்க பேசும்போது கோபத்தை குறைத்து கொண்டு பேசுவது தாங்க நல்லது. பணவரத்து நன்றாக இருக்குதுங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில காணப்படுது. எதிர்பார்த்த பண உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க தன்னம்பிக்கையோட செயல்பட்டா வெற்றி பெறுவீங்க. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை காணப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்க சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது உங்க மனதுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வர போறாங்க. பெண்கள் நிதானமாக பேசுவது நன்மையை ஏற்படுத்துங்க. பணவரத்து திருப்தி தரும் விதத்துல அமைஞ்சிருக்கே. எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது தாங்க நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்து கொள்ளாதீங்க. என்னினாலும் கட்சி மேலிடத்துல மதிக்கப்படுவீங்க. கலைத்துறையினர் மூத்த கலைஞர்களா ஆதாயம் அடைவீங்க. பழைய நிறுவனத்துல இருந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. சம்பள விஷயத்துல கராராக இருப்பது தாங்க நல்லது. மாணவர்கள் சக மாணவருடன் பழகும் போது கவனமாக இருங்க. பாடங்கள் எளிமையாக உங்களுக்கு தோன்றுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம் தாங்க இது. 11ஆம் இடத்துல சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்க போறாரு. 2, 9க்கு உடையவர் தாங்க 11ஆம் இடத்துல இருப்பது பணத்தை சம்பாதிப்பதற்கான ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. 10ஆம் இடத்துக்கு குரு இருப்பது யோக பலன்களை கொடுத்துடுங்க. தொழில் முன்னேற்றங்கள் இருக்க நல்ல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். மேலே பார்த்தீங்கன்னா புதன் ராசில உச்சமடைவதால யோக பலன்கள் அதிக அளவுல நீங்க பெறுவீங்க. 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. கோபங்கள் அதிக அளவுல உங்களுக்கு வரனா வார்த்தைகளை கடுஞ்சொல்லை பயன்படுத்தாதீங்க.
மாதத்துக்கு இரண்டில் செவ்வாய் இருப்பதால பிறர் மனம் கஷ்டப்படக்கூடிய வகையில நீங்க பேசிடுவீங்க. இதனால கோபத்தை கட்டுப்படுத்தி பேசும் வார்த்தைகளை கவனமாக இருப்பது தாங்க நல்லது. 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராசியில சூரியன் வருவதால அதிக அளவிலான கோபங்கள் உங்களுக்குள்ள ஏற்படலாம். சிலருக்கு செலவுகள் அதிகமாக ஏற்படுங்க. கிழக்கு திசையில இருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக தான் இருக்கும். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு படிப்பதற்கும் வேலைக்கு செல்ல வேண்டும் நினைத்தவங்களுக்கு விசா அனுமதி நிச்சயம் கிடைத்திடுங்க. எல்லா நிலைகளிலும் மாதத்தின் பிற்பகுதியில தான் இருந்த எல்லா நிலைகளும் எதிர்களை சமாளிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கி தரும். எந்த விஷயங்களாக இருந்தாலும் பயந்து கொண்டிருந்தீங்களோ அதுல இருந்த எல்லாம் வெளிவரக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு உண்டாகுங்க. தைரியம் அதிகரித்து காணப்படுவீங்க. புத்துணர்ச்சி உங்களுக்குள்ள உண்டாகும். தொழில் முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்குங்க. வேலையில மாற்றம் நடந்தாலும் பார்த்தீங்கன்னா கவலை கொள்ள தேவையில்லை. ஏன்னா இரண்டாவதாக கிடைக்கக்கூடிய வேலை தாங்க உங்களுக்கு அற்புதமாக அமைந்திடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாக்கும். 6ஆம் இடத்தை குரு சுக்கிரன் பார்ப்பதால நல்ல கடன் வாங்கக்கூடிய அமைப்பு தாங்க இது. அந்நிய மாதம் இனம் மொழி பேசக்கூடியவங்கள் மூலமாக ஆதரவுகள், ஆதாயங்கள்னு பணவரவுகள் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகிடுங்க. 6ஆம் பாவம் உங்களுக்கு வலிமையாக இருப்பதால அனைத்து விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் தாங்க இது. மேலும் பார்த்தீங்கன்னா ஏற்றமும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. பணவரவிற்கு பிரச்சனை இருக்காது. பொருளாதாரத்துல ஏற்றம் காண்பீங்க. வார்த்தைகளை மட்டும் கவனம் தேவை. கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வது தாங்க நல்லது. கடந்த பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக கன்னி ராசியில வரக்கூடிய உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் உண்டாகலாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். வாக்கு வன்மையால அனுகூலம் உண்டாக போகுது. எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது தாங்க நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறைய தொடங்கும். காரிய வெற்றியும் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பெரியோர்களை மதித்து செல்வது நல்லதுங்க. மேலும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்வது தாங்க நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. வீண் செலவை தடுக்க திட்டமிட்டு செயல்படுவது தான் நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களை நீங்க அனுசரித்து செல்லுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மிகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் பாடங்களை படிப்பது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியாக வரக்கூடிய அஸ்தம நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல சாமர்த்தியமாக செயலாற்றுவீங்க. சில நேரத்துல இடம் பொருள் தெரியாமல் செயல்பட்டு விடுவீங்க. மனதில் நம்பிக்கை உங்களுக்குள்ள உண்டாகும். பணவரத்து பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்க போகுது. பேச்சு இனிமையால காரிய வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். எதிலும் தாமதமான போக்கு காணப்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலனை தேடித்தருங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க.
சிறப்பாக செயல்பட முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடிக்கொண்டே இருப்பவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் நிச்சயம் பெறுவீங்க. முக்கிய நபர்களுடைய உதவி கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல காரிய அனுகூலம் உண்டாயிருக்கு. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சுய நம்பிக்கை உங்களுக்குள்ள அதிகரித்திடும். புத்தி தெளிவுடன் இருப்பீங்க. எந்த பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்கு உண்டாகிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து இந்த மாதத்துல கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்திடுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகிடும். நீங்களும் கன்னிராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.